நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? பிரியமானவர்களே, அநேகர் கிறிஸ்துவ சமுதாயத்திலே அதாவது சரீரப்பிரகாரமாக விபச்சாரம் செய்யவிட்டாலே மனதில் விபச்சாரம் செய்கிறாங்க. அநேக வாலிப பிள்ளைகளுடைய மனதில் ஒருவருடைய ஞாபகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. கண்ணாடி முன் நிற்கும் போது யாரை குறித்து நீ நினைக்கிறாய்? நீ உடுத்தும் பொழுது யாரை குறித்து நினைக்கிறாய்? யாரை குறித்து அதிகமாய் நீ யோசிக்கிறாய் என்பதை யோசித்து பாரு. இது எல்லாமே உன்னை தீட்டுப்படுத்துகிற காரியங்கள். எழுத்தின் பிரகாரமாக விபச்சாரம் பண்ணாவிட்டாலும் திருமணமானவர்கள் கூட மனைவியை வைத்துக்கொண்டு கணவன்மார்கள் மற்றொரு சகோதரியின் மேல் நினைவாய் இருப்பான் என்றால் அதுவும் விபச்சாரமே. அதே மாதிரி சகோதரி, இப்படிப்பட்டவர்கள் அநேகர் கிறிஸ்துவ சமுதாயத்திலே காணப்படுகிறார்கள். வெளிப்படையாக கண்டுபிடிக்க முடியாது. தேவனுக்கு தெரியும், பரிசுத்த ஆவியானவருக்கு தெரியும். பிரியமானவர்களே, அதுதான் யோசேப்பு சொல்றான், நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? உலகப்பிரமான அன்புக்கு விற்று போடாத வாலிப தங்கச்சி, உலகப்பிரமான அன்புக்கு உன் கற்பை விற்று போடாத, உன்னுடைய கற்பை சிதைக்காத. உலகப்பிரமான அன்பு எதையாவது எதிர்பார்க்கும், எதிர்பாராத ஒரு அன்பு, திரும்பி எதையும் எதிர்பார்க்காத ஒரு அன்பு, கபடமில்லாத ஒரு அன்பு, பரிசுத்தமான ஒரு அன்புக்கு உன்னை விற்று போடு. யோசேப்பு தன்னை விற்று போட்டான். வேதம் சொல்லுது, தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான். எல்லாரும் கைகளை உயர்த்தி, நான் தேவனால் பிறந்தவன், நான் தேவனால் பிறந்தவன், நான் பாவம் செய்ய மாட்டேன். கோபம் வரும்போது, எரிச்சல் வரும்போது, கெட்ட வார்த்தை பேசும்போது என்ன சொல்லணும்? நீ உடனடியாக அப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதபடி, நான் தேவனால் பிறந்தவன், நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், நான் தேவனால் பிறந்தவன், கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், தேவனால் பிறந்தவன், கோபம் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு ஜெயம் எடுக்கணும்.